அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையுடன் வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்பவும் விசேஷ நாளுங்க. புதன்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை என்று வராகி அன்னையை நான் சொல்லக்கூடிய வழிமுறையில் நீங்கள் வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனைகள் முழுவதும் தீரும். அதாவது 4 திசைகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும். கோடி கடனாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத வாழ்வை இது நிச்சயமாக பெற்றுத்தரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதாவது இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தி தரும். அதாவது அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது. அதாவது பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். கோடி பணம் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான வழிபாடு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலாம் ஒரு சகோதரி வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த தீபத்தில் வராகி அம்மாவோட முகம் அழகாக எந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள். ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக அந்த தீபத்தில் காட்சி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. அதே போல் நம்ம சேனலில் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. 12/4/2024 லட்சுமி பஞ்சமி அன்று கூறியிருந்த மந்திரத்தை தினமும் 108 முறை கூறியதின் பயனாக எங்களுக்கு வீடு அமைந்து விட்டது அம்மா, வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சகோதரி, அதாவது கும்பகோணத்திலிருந்து தேவிகா அப்படின்ற ஒரு சகோதரி, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சொன்ன நம்பரை வந்து அவங்க நம்பிக்கையோடு எழுதியிருக்காங்க. எழுதின அன்னைக்கு ஈவினிங்கே அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. அவங்க 50,000 தான் பணம் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு 1,00,000 ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கள் நம்பர், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் உண்மைங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவில் அதிரடி மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அன்னையை நம்ம வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனை தீரும், பண பிரச்சனை தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்றைக்கு முழுக்க தேய்பிறை பஞ்சமி இருக்குது. அதாவது 25 நேற்று இரவு 11:11க்கு ஆரம்பித்து இன்று 26/6/2024 இரவு 8:55ஓட இந்த தேய்பிறை பஞ்சமி முடிவடைகிறது. அதனால் இன்று முழுக்க பஞ்சமி இருக்குது. அதனால் இந்த ஒரு மெத்தடை இன்று முழுக்க நீங்கள் எப்பொழுது வேண்டும் என்றாலும் செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பஞ்சமி அன்னைக்கு என்ன அபிஷேகம், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும்னு உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களால் என்ன முடியுதோ வராகி அம்மாவுக்கு ஒரு கல்கண்டு கூட நெய்வேத்தியம் பண்ணலாம், பானகம் வைக்கலாம், கிழங்கு வகைகள் வைக்கலாம். அம்மாவுக்கு பிடித்த அரளி இல்லை வந்து செவ்வரளி, செம்பருத்தி பூ மாலையாக சாற்றலாம். இன்றைக்கி புதன்கிழமையில் பஞ்சமி வந்திருக்கிறதுனால துளசி இலையை வந்து மாலையாக சாற்றிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் 5 முகம் கொண்ட தீபம் இன்றைக்கி ஏற்றலாம். இழுப்பெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம், இல்லைன்னா வந்து நெய் ஊற்றி 5 முக தீபமும் ஏற்றலாம். 5 விளக்காக கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இதெல்லாம் வராகி அம்மாவுக்கு பண்ணிவிட்டு நம்ம வராகி அன்னையிடம் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை எப்படி நிறைவேற்றுவது, அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கடன்கள் தீரணும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பண வரவில் நமக்கு அதிரடி மாற்றம் ஏற்படணும், அதாவது 24 மணி நேரமும் நமக்கு பணம் புழக்கம் ஏற்படணும் அப்படின்ற எண்ணம் அனைவருக்கும் இருக்கும். இதை செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பணம் இல்லை கிடைக்கல அப்படின்ற வார்த்தையே இருக்காது. 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மேஜிக் ஸ்பெல்லை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் கூட இதை நீங்கள் செய்யலாம். அதாவது ராவுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்யுங்க. ஒரே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ரெட் கலரில் நீங்கள் குங்குமத்தால் ரவுண்டு வரைஞ்சாலும் சரி, இல்லை ஸ்கெட்ச் பென் மார்க்கர் ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அதாலையும் ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. ரவுண்டு வரைஞ்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா 3 புள்ளி வைங்க. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் 3 இடத்துல புள்ளி வச்சுக்கோங்க. அதாவது டாட் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு மூணே மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்லா முழு கிராம்பாக இருக்கணும். அந்த பூ இருக்கும் பாருங்கள் முனைப்பகுதியில் அந்த மொட்டு இருக்கிறது போல் எடுத்துக்கோங்க. இப்படி 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஒயிட் கலர் பேப்பரில் கீழே தெரிகிறது போல் ரெட் கலரில் டாட், அதாவது புள்ளி வச்சுட்டிங்க. அதுக்கு மேலே இந்த 3 கிராம்பையும் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சு வலது கையால் அந்த புள்ளி அந்த ரவுண்டு அந்த கிராம்புக்கு மேலே கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, அதாவது கோடி கடன் அடையணும், என்னை தேடி 24 மணி நேரமும் பணம் வரணும், 4 திசைகளிலும் இருந்து பணம் வரணும், நான் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், இல்லை நான் வேலை பார்க்குறேன்னா அதில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும், பணம் 24 மணி நேரமும் என்னை தேடி வந்து கொண்டு இருக்கணும், நல்ல என்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி, நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாம் வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் அந்த கிராம்புக்கு மேலே கை வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லுங்கள். 108 முறை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சீக்கிரமாக மந்திரம் சித்தியாகி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். இந்த மந்திரம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி கடனாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும், கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரும், பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக இதை சொல்கிற பட்சத்தில். அதனால் இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்ல பாருங்கள். 108 முறை சொல்ல முடியாதவங்க 54 முறை, அதுவும் சொல்ல முடியாதவங்க 27 முறை சொல்லுங்கள். அதாவது இந்த கிராம்பு அந்த டாட் இருக்க பாருங்கள், அதுக்கு மேலே கையை வச்சு இந்த பேப்பரை இடது கையில் வச்சுக்கோங்க.
அதுக்கு மேலே 3 புள்ளி வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலே தான் 3 கிராம்பை வச்சுருக்கீங்க. அந்த கிராம்பு மேலே உங்களுடைய வலது கையை வச்சு நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் பரமேஸ்வரி காளிகை ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் பரமேஸ்வரி காளிகை ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் பரமேஸ்வரி காளிகை ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பேப்பரை அந்த 3 கிராம்போட வராகி எண்ணெயுடைய பாதத்தில் வச்சுடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் இதை தாராளமாக செய்யலாம். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த பேப்பரை உங்கள் வீட்டில் நிலவு ஒளி மொட்டை மாடி இல்லைன்னா எந்த இடத்துல சூரியன் தெரிகிறதோ அந்த இடத்துல போய் இந்த பேப்பரை வச்சுடுங்க. அந்த பேப்பருக்கு அந்த டாட்டு மேலே ரவுண்டு, அதுக்கு மேலே 3 புள்ளி வச்சுருக்கீங்க, அது மேலே தான் 3 கிராம்பு வச்சுருக்கீங்க. இதை வந்து சூரிய ஒளி படுற மாதிரி இருக்கிற இடத்துல வச்சுடுங்க. அந்த பேப்பர் எங்கேயும் ஓடிடக்கூடாது, அதில் இருக்கிற கிராம்பு எங்கேயும் ஓடிடக்கூடாது. அதனால 4 பக்கம் ஏதாவது ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முழுவதும் இருக்கட்டும். நாளைக்கு இன்றைக்கு எந்த நேரத்தில் வச்சிங்களோ நாளைக்கு அதே நேரத்தில் இந்த பேப்பரையும் இந்த கிராம்பையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்னலாம் கேட்டீங்களோ கண்டிப்பாக அனைத்தும் என்னை தேடி வரும். நல்ல செல்வந்தராக பணக்காரராக கூடிய அற்புதமான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். என்னுடைய கோடி கடனும் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத ஒரு வாழ்வை எனக்கு இது நிச்சயமாக பெற்று தரும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பேப்பரை மடித்து பீரோலையும் வைக்கலாம், நீங்கள் பர்ஸ்லேயும் வைக்கலாம், இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடி பில்லோக்கு அடியிலையும் நீங்கள் வச்சுட்டு தூங்கலாம். டெய்லியுமே நான் சொன்ன இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு 27 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரே வாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த பஞ்சமிக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கடனும் தீரும், பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.